வெல்கம் டு பலகாஸ் இப்போ நீங்கள் பக்கப்பற கார் பார்த்திங்கன்னா சிட்டி அப்படிங்கிற காரை பற்றி தான் பக்கப்புறம் வாங்க வீடியோ கொடுப்பெலாம் இப்போ கார் பிறகு சிட்டி வி அப்படியோட மாடல் பையனா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் இதோட வேரியன்ட் பையனா ஐவிடிஇசி அப்படிங்கிற வேரியன்ட் தான் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும்னு இருக்காங்க இது ஒரு பெட்ரோல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்க்காம ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி எட்டு கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு கம்பெனி சர்வீஸில் கடவுடை வண்டி வரும்னு இருக்காங்க இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க காரோட பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான் சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பவர் ஷேரிங் பவர் ஏபிஎஸ் வந்துடும் ஏர் பேக் அலகு ரிமோட் லாக் கொண்டு வந்துடும் சீட் கவர்லாம் மாட்டியா நீ கார் தான் இருக்காங்க கார் பார்க்க வேண்டாம்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார் சீரோடு இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் முப்பத்தி மூணு பிசி நாற்பத்தி நாலு எழுவத்தி அப்படிங்கிற நம்பர்ல தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க ஓனர் பெரியா ரெண்டு ஓனர் வருன்னு இருக்காங்க இது ஒரு பெட்ரோல் வண்டி தான் காரோட பிரைஸ் என்ன சொன்னாங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க ரேட் குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் பாலகாட் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் வெல்கம் டு பாலாகாஸ் இப்போ நீங்கள் பக்கப்புற கார் பார்த்தீங்கன்னா கோண்டா சிட்டி அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்கப்பறம் வாங்க வீடியோக்குள்ளாங்க இந்த கார் பெரியா கோண்டா சிட்டி வி வண்டியோட மாடல் வேணாம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் இதோட வேரியன்ட் பையனா ஐவிடிஇசி அப்படிங்கிற வேரியன்ட் தான் ஓனர் மாட்டிங்கன்னா ரெண்டு ஓனர் வரோன்னு இருக்காங்க இது ஒரு பெட்ரோல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி எட்டு கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு கம்பெனி சர்வீஸில் கடவுடை வண்டி வரனு இருக்காங்க இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க காரோட பிரைஸ் என்ன சொன்னாங்கன்னா அஞ்சு லட்சருவா சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பார்ப்பீங்களான் சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பவர் ஷேரிங் பவர் ஏபிஎஸ் வந்துடும் ஏர் பேக்கு அலகுவில் ரிமோட் லாக் பண்ணு வந்துடும் சீட் கவர்லாம் மாட்டியாக நீ கார் தான் போட்டிருக்குன்னு இருக்காங்க கார் பார்க்க என்னன்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார் அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் முப்பத்தி மூணு பிசி நாற்பத்தி நாலு எழுபத்தேழு அப்படிங்கிற நம்பர்ல தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க ஓனர் பெரியா ரெண்டு ஓனர் வரும்னு இருக்காங்க இது ஒரு பெட்ரோல் வண்டி தான் காரோட பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க முன்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க மாதிரி கார் வீடியோவுக்குலாம் பாலகார சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்குங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்